வணக்கம் நண்பர்களே, welcome to கடவுள் பூமி. பண மூட்டைகளோடு வரும் குரு, கொட்டி தீர்க்க போகும் ராசிகள், பணக்கார யோகம் யாருக்கு? வாங்க விரிவா பார்க்கலாம். நவ கிரகங்களில் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் தான் குரு பகவான். இவர் வருஷத்துக்கு ஒரு முறை தன்னோட இடத்தை வந்து மாத்திக்குவாரு. குரு பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் போது பன்னெண்டு ராசிகளுக்கும் தாக்கம் இருக்கும். தற்போது குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்துட்டு வராரு. அந்த வகையில குரு பகவான் வருகின்ற மே மாதம் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு செல்றார். இது புதன் பகவானின் சொந்த ராசியாகும். குரு பகவானின் மிதுன ராசி பயணம் பன்னெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இருந்தாலும் ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா இதன் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்களை அனுபவிக்க போறாங்க. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது ரிஷப ராசி. குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் பெரிய சாதனைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுது. எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு பல சாதகமான பலன்களை குரு பகவான் கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தேடித்தரும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பல்வேறு விதமான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பெரிய லாபங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்து துலாம் ராசி. இடமாற்றம் உங்களுக்கு பல சாதகமான யோகங்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதனால பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். முன்னேற்றத்திற்கான சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் வரன் கைகூடும். உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்டு வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே குறைந்து உடல் ஆரோக்கியமா இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் உங்களுக்கு நல்ல சிறப்பா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.